இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. காலை முதல் பிற்பகல் நான்கு மணி வரை தேர்தல் நடைபெற்றது. தேர்தல் மிகவும் அமைதியான முறையில் நடைபெற்றிருந்தது. அந்த தேர்தல் தொடர்பான முடிவுகளை நேற்று இரவு முதல் நாங்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வழங்கியிருந்தோம். அதன் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்க ஐம்பத்தி ஆறு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி பதினைந்து வாக்குகளை பெற்றிருந்தார். முன்னிலையில் இருந்தார். நாற்பத்தி இரண்டு தசம் மூன்று ஒன்று சதவீதமான வாக்குகளை பெற்றிருந்தார். அதே போன்று சஜித் பிரேமதாச இரண்டாவது இடத்துக்கு வந்திருந்தார். அவர் மொத்தமாக நாற்பத்தி மூன்று லட்சத்து அறுபத்தி மூவாயிரத்தி முப்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருந்தார். அதன் அடிப்படையில் முப்பத்தி இரண்டு தசம் ஏழு ஆறு சதவீதமான வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். முதலாம் இடத்தில் அனுரகுமார திசாநாயக்க, இரண்டாம் இடத்தில் சஜித் பிரேமதாச ஆகிய இருவரும் இருந்தாலும் கூட இருவருக்கும் ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகள் கிடைக்கப்பெறாத காரணத்தினால் ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்காக வழமையாக பின்பற்றப்படுகின்ற விருப்பு வாக்குகள் எண்ணப்படும் பணி ஆரம்பித்தது. அந்த விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டு தற்போது இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களிலும் கிடைக்கப்பெற்ற விருப்பு வாக்குகள் எங்களுக்கு பெறுபர்களாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அதனை இப்போது நாங்கள் பார்க்கலாம். அதாவது இருபத்தி இரண்டு மாவட்டங்களிலும் மொத்தமாக கிடைக்கப்பெற்ற விருப்பு வாக்குகளின் அடிப்படையில் சஜித் பிரேமதாச ஒரு லட்சத்து எழுபதாயிரத்து எண்ணூற்று அறுபத்தேழு விருப்பு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அந்த விருப்பு வாக்குகள் விகிதாசார அடிப்படையில் பார்க்கின்ற போது அறுபத்தி ஒன்று தசம் ஒன்பது பூஜ்ஜியமாக அமைந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஏற்கனவே சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகள் நாற்பத்தி மூன்று லட்சத்து அறுபத்தி மூவாயிரத்தி முப்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. அந்த வாக்குகளோடு அவர் பெற்றுக்கொண்ட விருப்பு வாக்குகளான ஒரு லட்சத்து எழுபதாயிரத்து எண்ணூற்று அறுபத்தேழு வாக்குகளை ஒட்டுமொத்தமாக சேர்த்து வருகின்ற பொழுது நாற்பத்தி ஐந்து லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்து தொள்ளாயிரத்தி இரண்டு வாக்குகளை அவர் பெற்றிருக்கின்றார். அதன் அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக அவர் பெற்றுக்கொண்ட வாக்குகளுடைய விகிதாசாரம் நாற்பத்தி நான்கு தசம் ஒன்று மூன்று வீதமாக அமைந்திருக்கின்றது. மறுபுறத்திலே முதலாம் இடத்துக்கு வந்த அனுரகுமார திசாநாயக்க இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களில் ஒட்டுமொத்தமாக பெற்றுக்கொண்ட விருப்பு வாக்குகள் ஒரு லட்சத்து ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்றாக அமைந்திருக்கின்றது. அந்த விருப்பு வாக்குகளுடைய விகிதாசாரம் முப்பத்தி எட்டு தசம் ஒன்று பூஜ்ஜியமாக அமைந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே ஐம்பத்தாறு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி பதினைந்து வாக்குகளை பெற்றிருந்தார். அந்த வாக்குகளோடு அவர் பெற்றுக்கொண்ட விருப்பு வாக்குகளான ஒரு லட்சத்து ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்று வாக்குகளை சேர்த்தவுடன் அவர் மொத்தமாக பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஐம்பத்தேழு லட்சத்து நாற்பதாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாக அமைந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் அவர் மொத்தமாக பெற்றுக்கொண்ட வாக்குகளுடைய விகிதாசாரம் ஐம்பத்தி ஐந்து தசம் எட்டு ஏழு விகிதமாக அமைந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.